கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் அன்போடு வாழ்க்கிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிலிப்பியரின் புத்தகம் 3வது அதிகாரம் வசனம் 20 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான ஒரு ஜீவ வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய குடியிருப்பு எங்கே இருக்கிறது? அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த மனிதனுடைய நோக்கம் எப்படியாவது தன் வாழ்க்கையிலே ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுடைய லட்சியம், அவனுடைய நோக்கம், அவனுடைய ஆசை இந்த பூமியிலே ஒரு பெரிய வீட்டை கட்ட வேண்டும் என்று அவன் எண்ணிக்கொண்டு இருக்கிறான், ஏங்கிக் கொண்டு இருக்கிறான். அவனுடைய உழைப்பு, பிரயாசம் எல்லாமே தன் வாழ்க்கையில் ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று. அன்பானவர்களே, நாம் என்ன பெரிய வீட்டை கட்டினாலும் அந்த வீட்டினுடைய ஆயுசு கூடி போனால் 100 வருஷம் என்று வைத்துக் கொள்ளுவோம். அதன் பிறகு நம் ஆசையாய் கட்டின, பார்த்து பார்த்து கட்டின அந்த வீடு அது அழிந்து போகும், அது பலவீனமாய் போய்விடும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளோ, அது மாத்திரமல்ல, அநேகர் பாரத்தோடு கவலையோடு சொல்லக்கூடிய வார்த்தை நான் கேட்டிருக்கிறேன். எனக்கென்று இந்த பூமியிலே ஒரு சொந்த வீட்டை கட்ட முடியவில்லையே என்று அநேக ஜனங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த வசனம் ஒரு மிகுந்த ஆறுதலை கொடுக்கிறது. பிரியமானவர்களே, பவுல் சொல்கிறார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இயேசு சொன்னார், உங்களுக்காக நான் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படியாக நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னாரே.
இனி நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன பிரியமானவர்களே? ஒரு கிறிஸ்தவனுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் ஆணித்தரமாய் சொல்கிறது. பிரியமானவர்களே, எனக்காக உங்களுக்காக அந்த பரலோகத்திலே தேவன் ஒரு வீட்டை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் ஆயத்தம் பண்ணின பின்பு அவர் வந்து நம்மை அந்த பரலோகத்திலே கட்டப்பட்ட அந்த குடியிருப்பிலே, அந்த வீட்டிலே நம்மை தங்க வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் நம்மை அழைத்து செல்ல வர இருக்கிறார். எனவே ஒரு கிறிஸ்தவர்கள் அது வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? கவலைப்பட வேண்டாம். இந்த பூமியில் ஒரு சொந்த வீடு இல்லையா? கவலைப்படாதீர்கள். உங்களுக்காக ஒரு தங்க மாளிகை ஆண்டவர் பரலோகத்திலே கட்டி கொண்டிருக்கின்றார். கட்டி முடித்த பிறகு நம்மை அழைத்துச் செல்லக்கூடிய ஆண்டு வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இந்த பூமிக்குரிய வீடு அழிந்து போனாலும் கைவேலை இல்லாத ஒரு வீட்டை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த வீட்டில் பிரவேசிக்க தேவன் உங்களை இவ்விதமாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்திக் கொள்கிறோம் சாமி. நல்ல ஒரு செய்தியை நான் கேட்டோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக இந்த பரலோகத்தில் ஒரு வீட்டை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கின்றீர். அதற்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் அந்த வீட்டிலே நீ எங்களை குடியிருக்க வைக்கும்படியாக நீ வர இருக்கிறீர். அந்த வருகை நாங்கள் அவளோடு எதிர்பார்க்கக்கூடிய இந்த பாக்கியத்தை இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே. எது எழுந்தாலும் ஆண்டவரே, அந்த பரலோக வீட்டிலே குடியிருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நான் இழந்து விடக்கூடாது. அதை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே நீ பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளையுடைய குடும்பங்களை காத்துக் கொள்வீராக. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.